யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் பொலிகண்டி, கடலூர் இந்தியா, ஆஸ்திரேலியா, கன்பரா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த rathnasamy kanesasuntharam அவர்கள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று ஆஸ்திரேலியாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ரத்னசாமி ஆத்தாள் பிள்ளை தம்பதியினரின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற நடனகுருசாமி நாகரத்னம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், சுசீலாதேவி அவர்களின் அன்பு கணவரும், சங்கரி, கோபிகிருஷ்ணா, வைத்திய கலாநிதி ரதி ஆகியோரின் அன்பு தந்தையும், நரேந்திரன், கல்யாணி, சசிதரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஷியாம், அஸ்வின், நிதிசா, சஞ்சீவன் ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான சிவஞான சுந்தரம், குமார சுந்தரம், கார்மேக சுந்தரம் மற்றும் நிதர்சன சுந்தரம், ஞானாம்பிகை, பாஸ்கர சுந்தரம், விஜயாம்பிகை ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற சரஸ்வதி, மகேஸ்வரி, காலம் சென்ற லட்சுமி தேவி, சுந்தரி, காலம் சென்ற நடேசன், விமலேந்திர ராணி, பொன்னுச்சாமி ஆகியோரின் அன்பு அத்தானும், வைத்திய கலாநிதி கமலநாதன், பிரேமா, ஜெகநாதன் திலகவதி, விமலாதேவி விமலநாதன், நிர்மலாதேவி, காலம் சென்ற சிங்காரவேல் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.